எல்லாத்துக்குள்ளேயும் பகவான் இருக்கான். அப்ப அந்த தெய்வத்துக்குள்ளேயும் பகவான் தான் இருக்கணும். அப்படி இருக்கிறச்சே ஏன் அவனை போய் நீங்க சேவிக்க கூடாதுன்னா, அந்த பிரதிஷ்டை பண்ணிருக்கிற தெய்வத்தை எப்படி பிரதிஷ்டை பண்றாங்கன்னா, அதை தனிப்பட்ட தெய்வமாக பிரதிஷ்டை பண்ணுகிறார்களே ஒழிய விஷ்ணுவின் அங்கமாக பிரதிஷ்டை செய்யப்படுவதில்லை. அதனால் சேவிப்பதில்லை. சொத்துக்கு உரியவனுக்குத்தான் சொத்து சேரணுமே ஒழிய சொத்துக்கு உரியாதவனுக்கு மற்றதற்கு சேர்ந்தால் சொத்துக்கும் கலங்கம், மற்றவர்களுக்கும் கலங்கம். அதனால இவன் அவனுக்கு சொத்தாக இருக்கிறதுனால, அவனுக்கு மட்டுமே இருக்கிறதுனால இந்த வைணவன் மற்ற கோவில்களுக்கு போவதில்லை. இதுதான் அங்க இருக்கக்கூடிய கொள்கையில் இருக்கிற உறுதிப்பாடே தவிர வேற எதுவுமே இல்லை. செம்பிட்டு செய்து விஞ்சி திருநகர் செல்வன் தேரி வம்பிட்டு தெரியலன் முன்னுயிர் கொண்ட பகையை வாழ்த்தி அம்பிட்டு துன்னம் கொண்ட பொன்னுடை நெஞ்சோடைய கும்பிட்டு வாழ்கிறேன் யான் கூற்றையும் ஆடல் கொண்டேன்னு சொல்லுவான். அவனிடத்திலே தோல்வியுற்றால் அந்த உணர்வு எப்படி இருக்கும் என்பதை குழமணி தூரமாக பதிவு செய்கிறார் திருமங்கை ஆழ்வார். இது ரொம்ப பெக்யூலியரான விஷயம்.
நாயிகா பாவத்தை சொல்றதுனால எனக்கு இன்னும் ஒரு கேள்வியும் மனதுல வருது. பொதுவா வைணவர்கள் மேல் சாற்றக்கூடிய ஒரு குற்றமாக இருக்கக்கூடியது என்னன்னா, வைணவர்கள் வந்து பிற கோயில்களுக்கு செல்வதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதுக்கும் நாயிகா பாவத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. ஏன்னா புருஷோத்தமனாக அவர்கள் இறைவனை பாவிக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே அந்த புருஷோத்தமனை அடையக்கூடிய ஒரு நாயகியாக தங்களை பாவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கண்ணோட்டத்தை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதை ஒரு குற்றமா பார்க்க மாட்டாங்களோன்னு எனக்கு ஒரு அஹ் ஒரு எண்ணம் உண்டு. அது நீங்க சொன்னீங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் உண்டுமா. முதல்ல இந்த ஆத்மான்னு சொல்றோம், சோல் ஆங்கிலத்துல, இதனுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்க்கிற போது பகவான் அவன் உத்தம புருஷஸ்து அந்யஹா அப்படின்னு கண்ணன் சொல்றான். உத்தம புருஷன், புருஷோத்தமன் நீங்க சொன்னீங்க. அவன் ஒருத்தன் தான் புருஷன் சொல்றதுக்கு தகுதி படைத்தவன், ஆண், ஆண் மகனாக இருக்கிறான். அப்ப மத்த ஆத்மாக்கள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஆத்மாக்கள் எல்லாம் பெண்கள் அப்படின்ற ஒரு நிலையில இருக்கு. அப்ப இந்த உடலால தான் ஆண் பெண்ன்ற வேறுபாடு. ஆனா ஆத்மா அதனுடைய ஸ்வதசித்தமான தனித்தன்மை, அது பெண்ணாக இருக்கக்கூடிய நிலை. இப்போ இந்த பெண்ணாக இருக்கிற நிலை ஒண்ணும். ரெண்டாவது வைணவத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த பெண்ணுக்கு உரிய கற்பு நெறி.
கற்பு நெறின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அவனுக்காக மட்டுமே இருத்தல், அது கற்பு நெறி. எப்படி சீதையை சொல்ற போது, அதாவது அவள் சொல்லக்கூடிய வார்த்தை, அனுமன் கேட்கிறான், சீதையை என்னோட வந்துடும், நான் ராமனிடத்துல கொண்டு போய் விட்டுடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே, எல்லை நீத்த இவ்வுலகம் யாவையும் என் ஒரு சொல்லினால் சுடுவன் தூயவன் வெல்லுன் ஆற்றற்கு மாசு என்று வீசினேன்னு சொல்றார்.
எல்லை நீத்த உலகம்.
அல்லல் மாக்கள் இலங்கையதாகுமோ, எல்லை நீத்த இவ்வுலகம் யாவையும் என் ஒரு சொல்லினால் சுடுவன் அப்படின்னு சொல்றார். அப்போ என்னுடைய சொல்லாற்றல் போரும், ராமன் வில்லாற்றல் கூட எனக்கு வேண்டாம், என்னோட சொல்லாற்றலாலே ரா நான் இந்த உலகையே சுட்டு விட முடியும், நீ என்ன அவங்கிட்ட கொண்டு விடுறது, என்னால முடியாத. ஒண்ணு. ரெண்டாவது, பா நீ ராமனிடத்துல கொண்டு விட்டுட்டன்னா ராமருக்கு என்ன பெருமை? உலகம் என்ன தெரியுமா பேசும்? ஒரு ராட்சசன் சீதையை சுமந்து கொண்டு வந்து கடலுக்கு அந்த பக்கம் கொண்டு போய் வச்சான், ஒரு குரங்கு இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் கொண்டு வந்து வச்சது, இவ்வளவுதான் ஆகுமே வழி ராமனுக்கு ஒரு பெருமையும் கிடையாது. இப்ப என்ன வேணும்? ராமன் தன்னுடைய அம்பு கூட்டங்களாலே இந்த இலங்கையை நிறைத்து என்னை காத்து கூட்டி போனால் அல்லவோ என் பெண்மைக்கு அழகு. இருப்பிறப்பென்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பெனும் பெற பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேன்னு சொல்றார். இப்படி அவனுக்காக மட்டுமே அவனால் மட்டுமே காக்கக்கூடியவளாக இருக்கணும். கடைசியில சீத்தை அவள் பூமி பிளக்க போகிறது, ராமன் அவளை நீ கடைசி முறையா நெருப்புல இறங்குறியா? ராமன் மூன்று தரம் சோதிக்க முயற்சி பண்ணான். முதல் தரம் சோதித்து விட்டான். எப்பொழுது? இலங்கையிலேயே நெருப்புல இறங்குன்னு சொன்னான். அதுக்கப்புறம் தான் கூட்டிட்டு வந்தான். ரெண்டாவது தரம் யாரோ ஒரு வண்ணான், அதாவது துணி துவைப்பவர் துவைப்பவர் அவர் கேட்டார்ன்ற ஒரே காரணத்துக்காக நீ நெருப்புல இறங்குறியான்னு சொன்னா இல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ பிரிந்து போய்விட்டான். அதற்கு பிற்பாடு அவள் நிரூபிக்க வேண்டும்னு சொல்லி காட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டான். மூணாவது தரம் பிரிந்தாள் சிரா சீதை. அப்பொழுதும் கேட்கிறான், கடைசி தரம் பார்க்கிறான், இந்த ஒரு வாட்டி மட்டும் எனக்கு சீதை கற்பின் கனலி என்று தெரியும், உலகுக்கு அவள் நிரூபிக்க வேண்டும்னு சொல்றச்சே நெருப்புல இறங்கிதான் நிரூபிக்கணுமா, உன்னை நிரந்தரமாக பிரிந்து நிரூபிக்கிறேன்னு சொல்றா அப்போ சீதை. அப்ப சொல்ற வார்த்தை, அதாவது மனசா கர்மனா வாச்சா யதாராமம் ந சமர்த்தையே, மனசாலும் செய்கையாலும் வாக்காலும் ராமனை தவிர்ந்த வேறு யாரையும் நான் நினையாதவளாக இருந்தால் பூமி தேவியே எனக்கு இடம் கொடுப்பாயின்னு பூமி தேவி இடம் கொடுக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய நிலை. ஒரு அழகான திரைப்பாடல் கண்ணதாசனுடையது. தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா, தெருவினிலே விழுந்தாலும் அதை வேறோர் கை தொடலாமான்னு அவர் எழுதியிருப்பார். அதுதான் கற்பு நெறி. அப்போ தெய்வம் அது எங்களுக்கு இந்த வைணவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பெருமானை கணவனாக பாவித்து எப்பொழுது இவர்களுக்கு அவனோடு ஒரு தொடர்பு ஏற்பட்டு விட்டதோ அப்பொழுது வேறு ஒரு தொடர்பு அவனை தலைவனாக ஏற்காதவர்களுடைய தொடர்பு இவர்களுக்கு தேவையில்லை. அதனால் இவர்கள் என்ன பண்ணணும்னால், அதனால தான் மற்ற தேவதைகளிடத்திலே இவர்கள் செல்வதில்லை. ஆனா எங்கேயுமே மற்ற தேவதைகளை மதிக்காமல் இருக்கணும்னு சொல்லல, மற்ற தேவதைகளை நிந்திக்கணும்னு சொல்லல. மற்ற தேவதைகளுக்கான மரியாதையை கொடுத்துதான் ஆகணும், அவர்களை நிந்திக்க கூடாது. ஏன்னா நிந்திச்சா என்ன ஆகும் தெரியுமா? திருப்பி பாப்பம் வரும். அவன் என்ன சொல்லுவான், நான் தான் அவளையே படைச்சேன், நான் தான் அவளுக்கு இந்த வேலையை கொடுத்துருக்கேன், என்னோட ஆளை நான் யாருக்கு வேலை கொடுத்தனோ எனக்கு சம்பளம் வாங்கிட்டு போறவன் தான், ஆனா அவனை அடிச்சியானா நீ அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு பகவான் அதுக்கு தண்டனையும் கொடுப்பான். அதனால வைணவர்கள் செல்வதில்லை. ஒண்ணு. இன்னொரு காரணமும் சொல்றது உண்டு. அதாவது பொதுவாக நான் ஏன் மற்ற தேவதைகளை போய் கும்பிடுகிறேன் என்றால், நான் எல்லா தேவதைகளிலும் விஷ்ணுவை பார்க்கிறேன், பகவானை பார்க்கிறேன், விஷ்ணுவை பார்க்கிறேன். இன்னொரு கேள்வி உண்டு, நீங்க ஏன் கோவிலுக்கு போறது? இந்த காலத்து பசங்க கிட்ட கேட்கும் போது ஏன் கோவிலுக்கு போறதுன்னா, கோவிலுக்கு போனாதான் பக்தியா, நெத்தியில இட்டுண்டாதான் பக்தியா அப்படின்னு கேட்கறது உண்டு. எல்லா இடத்துலையும் நான் பகவானை பார்க்கிறேன், எனக்கு என்ன, நான் ஏன் அந்த கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு ஒரு கேள்வி உண்டு. இது ரெண்டாவது ரீசன். ஏன்னா நீங்க எல்லா இடத்துலையும் பகவானை பார்க்கிறீர்கள் என்றால் எந்த கோவிலுக்குமே நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எதிர்க்க இருக்கிற ஆளையே நீங்க பகவானை தான் பார்ப்பீங்க, அவனை கையெடுத்து வணங்க வேண்டும். ஆனா உனக்கு எதிரியே எவனும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற போது இது இன்டலெக்சுவல் ஆன்சர், உங்களால பார்க்க முடியாது. நீங்க பார்த்து விட்டீர்களே ஆனால் இங்க இருக்க மாட்டீர்கள். நீங்கள் வசிட்டரை போலவோ வாமதேவரை போலவோ சுகபிரம்மத்தை போலவோ இருப்பீர்கள். அது சுகர் போயிட்டு இருப்பார் முன்னால. அவர் போறச்சே பதினாறு வயசு, கிளிமூக்கு, அழகிய உடல், அப்படி இருக்கக்கூடிய சுக்கர் போயிட்டு இருப்பார். அப்ப பெண்கள் குளித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் அவர் வருகிறார் என்கிற எண்ணமே இல்லாமல் குளித்துக் கொண்டிருப்பார்கள். அடுத்தது எண்பது வயசு வியாசருக்கு, அவருடைய தகப்பனார் அப்பாவுக்கு, அவர் தாடியும் மீசையும் கமண்டலமோ போவார். போகும்போது அந்த பெண்கள் தன்னுடைய உடலை மறைத்துக் கொள்வார்கள். உடனே இந்த வியாசருக்கு வருத்தமாயிடும். என் பிள்ளை சின்ன பையன், பதினாறு வயசு, அந்த பையன் போர்ச்சே உங்கள் உடலை நீங்கள் மறைக்கவில்லை, நான் செல்லுகிற போது எனக்கா இந்த சபலம் இருக்கும், என்னை பார்த்து என் மறைத்துக் கொள்கிறீர்கள், என்னை அவமானப்படுத்துகிறார் போல இருக்கிறது அப்படின்னு சொல்லுவார். வியாசரே, இந்த கேள்வி கேட்டீங்க பாருங்க, அதனால தான் நாங்க மறைச்சிட்டோம் அப்படின்னு பெண்கள் சொல்லுவார்கள். ஏன்னா உங்க சுக்கருக்கு நாங்க பெண்கள்னு தெரியாது, அது மரம்னு தெரியாது, இது செடின்னு தெரியாது, கொடின்னு தெரியாது, எல்லாம் பரம்பொருளாகத்தான் தெரியும். ஆனால் நாங்கள் துணியை எடுத்து போர்த்து கொண்ட அடுத்த க்ஷணம் உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? நாங்கள் பெண்கள்னு தெரிஞ்சதுனால தானே இந்த கேள்வி கேட்கறீங்க, அதனால மறைத்துக் கொண்டோம். இப்படி ஒரு ஞானம் இருந்தா நீங்க எந்த கோவிலுக்கு வேணாலும் போங்க, யார வேணாலும் கும்பிடுங்க, யார வேணாலும் பண்ணலாம். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா நம்மளால பார்க்க முடியவில்லை அப்படின்றது தான் இங்க இருக்கிற பிரச்சனையே. இன்னும் தாயுமானவருடைய கதையில அவர் வரப்புல தலையை வச்சு படுத்துட்டு இருக்கிற போது இரண்டு பெண்கள் போவார்கள். இவர் என்னமோ பெரிய ஞானியா, ஞானிக்கு எதுக்கு வரப்புல தலையில வச்சுக்கிறதுக்கு இந்த வரப்பு தேவைப்படுது இல்ல, அப்ப அந்த சுகம் தேவைப்படுது இல்ல, என்ன ஞானி இவரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் உடனே என்ன பண்ணுவார், அந்த ஆஹ் வரப்புல இருந்து தலையை எடுத்து இந்த நிலத்துல படுத்திருப்பார், இந்த விவசாய நிலத்துல. திரும்பி வரும்போது பெரிய ஞானியாண்டி இவங்க பேசுவாங்க. நம்ம சொன்னோன்ற காரணத்துக்காக காதுக்கு காது என்கிற செவியை எங்கெங்கோ செலுத்துவதனால் தான் நம்ம சொன்னதை கேட்டு கீழப்படுத்துகிறார் அவரு, இவர் என்ன ஞானி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ அவர்களுக்கு ஞானின்னு தெளிந்தவர்களுக்கே கடினமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கடவுளை பார்ப்பது என்பது. அப்படி இருக்கிறச்சே நான் எல்லா இடத்துலையும் விஷ்ணுவை பார்த்துட்டு வந்தா முடியாத ஒரு விஷயம். இது ரெண்டாவது ரீசன். மூணாவது, சரி எல்லாத்துக்குள்ளேயும் பகவான் இருக்கான், அப்ப அந்த தெய்வத்துக்குள்ளேயும் பகவான் தான் இருக்கணும். அப்படி இருக்கிறச்சே ஏன் அவனை போய் நீங்க சேவிக்க கூடாதுன்னா, அந்த பிரதிஷ்டை பண்ணிருக்கிற தெய்வத்தை எப்படி பிரதிஷ்டை பண்றாங்கன்னா, அதை தனிப்பட்ட தெய்வமாக பிரதிஷ்டை பண்ணுகிறார்களே ஒழிய விஷ்ணுவின் அங்கமாக பிரதிஷ்டை செய்யப்படுவதில்லை, அதனால் சேவிப்பதில்லை. அதனால மூணு ரீசன்ல பிரதமமா முதன்மையா இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா கற்பு நெறியே காரணம். இந்த கற்பு நெறித்தான் ஒவ்வொரு வைணவனையும் மற்ற தேவதைகளை போய் சென்று அடையாமல் தடுக்கிறது. அதனால இது இது ஆத்மா அப்படின்னு இருக்கு இல்லையா, இது அவனுடைய சொத்து. பரதன் சொல்லுவான், ராஜ்யமும் ராமனுடைய சொத்து, நானும் ராமனுடைய சொத்து, ஒரு சொத்து எங்கேயாவது இன்னொரு சொத்தை ஆளுமா, அதனால் நான் நாட்டை ஆள மாட்டேன்னு சொல்லுவான். அது கூட எல்லாம் போக வேண்டாம். ஆனா சொத்துன்ற உணர்ச்சி இருக்கு பாருங்க. அப்ப இந்த சொத்தை சொத்துக்கு உரியவனுக்குத்தான் சொத்து சேரணுமே வழிய சொத்துக்கு உரியாதவனுக்கு மற்றதற்கு சேர்ந்தால் சொத்துக்கும் கலங்கம், மற்றவர்களுக்கும் கலங்கம். அதனால இவன் அவனுக்கு சொத்தாக இருக்கிறதுனால, அவனுக்கு மட்டுமே இருக்கிறதுனால இந்த வைணவன் மற்ற கோவில்களுக்கு போவதில்லை. இதுதான் அங்க இருக்கக்கூடிய கொள்கையில் இருக்கிற உறுதிப்பாடே தவிர வேற எதுவுமே இல்லை.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. அதாவது மற்ற தேவதைகளை நிந்திப்பதாகவோ மற்ற சமயங்களையோ அவருடைய நம்பிக்கைகளையோ கேள்வி கேட்பதாக இல்லை. இது இவர்களுக்கு இருக்கக்கூடிய கற்பு நெறியின் அடிப்படையில தான் இவங்க வந்து பிற கோயில்களுக்கு செல்வதை தவிர்க்கிறார்கள் சொன்னீங்க. ஆஹ் அதே மாதிரி இப்போ பல்வேறு உறவுகளை பத்தி பேசிட்டு வந்தோம். பிள்ளை என்ற அளவிலே, ஆஹ் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாயிகா பாவத்துல எப்படி இருக்குன்னு ஒரு வித்தியாசமான வேற ஏதாவது ஒரு நிலைப்பாட்டுல வந்து ஆழ்வார்கள் ஆஹ் வந்து இறைவனை பாடியிருக்காங்க. ஏன்னா பொதுவா வெற்றி பெற்றவர்களை பாடலாம், ஆஹ் தோல்வி அடைந்த போது தோல்வி அடைஞ்சிட்டோமேன்னு வருத்தப்படுவாங்க. ஆனா தோல்வி அடைந்த நிலையிலும் இறைவனை அடைய முடியவில்லை என்ற நிலையில கூட ஆழ்வார்கள் ஏதாவது இறைவனை பற்றி பாடியிருக்கார்களா?
அவனை அடைய முடியலையேன்னு பாடின பாடல்கள் பல. என்னை இப்படி வச்சிருக்கியே, என்னை இப்படி வச்சிருக்கியே, என்னன்னா எனக்கு ஞானத்தை கொடுத்து விட்டாய், நீயே முதல்வன் என்று காட்டி விட்டாய், உன்னை தவிர்ந்த வேற எதுவும் எனக்கு பிடிக்காது என்று ஆக்கி விட்டாய். இப்ப என்ன பண்ணணும், உன்னை எனக்கு கொடுக்கணும், கொடுக்கலையே அப்படின்ற நிலையில பாடின பாடல்கள் வேற. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில கண்ணனை தோழனா பாடினவர். இந்த உறவு முறையை ஆழ்வார்கள் எப்படி பாடினாலும் அதை வச்சுதான் பாரதியாரே கண்ணன் என் காதலன், கண்ணன் என் தோழன், கண்ணன் என் நண்பன் இப்படிலாம் பாடியிருக்கார். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு விதமா கண்ணனை அனுபவிச்சது உண்டு. ஆனா ராமனுக்கு எதிர்த்தட்டாக இருந்து, ராமபிரானுக்கு தோழனாக இருந்து பாடுவது ஒரு விதம். ராவணனுடைய கூட்டத்திலே இருந்து கொண்டு ராமனாலே தோற்கடிக்கப்பட்ட பிற்பாடு ராமனிடத்திலே தோற்றிருக்கிறோமே என்கிற எண்ணத்தோடு என்ன ஒரு எதிரியை பெற்றிருக்கிறோம், எப்படி ஒரு தோல்வி நமக்கு. மற்றவங்களெல்லாம் வெற்றியை கொண்டாடுவாங்க, ராமன் எதிராக இருந்து கொண்டு தோல்வியை கொண்டாடி பாடும்படியான பாட்டு ஒண்ணு உண்டு தமிழ். அதுக்கு பேர் குழமணி தூரம் அப்படின்னு பேர். இந்த குழமணி தூரம்னா என்னன்னா, அதாவது இந்த கும்பகர்ணன் சொல்லுவான் ராமாயணத்துல, செம்பிட்டு செய்த விஞ்சி திருநகர் செல்வன் தேரி வம்பிட்டு தெரியலன் முன்னுயிர் கொண்ட பகையை வாழ்த்தி அம்பிட்டு துன்னம் கொண்ட பொன்னுடை நெஞ்சோடைய கும்பிட்டு வாழ்கிறேன் யான் கூற்றையும் ஆடல் கொண்டேன்னு சொல்லுவான். என்னை பத்தி என்ன நினைச்ச, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, யமனையே என் கண்ணெதிரே ஆடும்படியாக பண்ணினேன், அவனாட நான் அமர்ந்து ரசித்து பார்த்திருக்கிறேன்னு சொல்றான். அப்ப அங்க ஒரு கேள்வி வருது, யமனை இவன் ரசித்து பார்த்தானா என்ன ஆட்டம் என்னன்னா, ஜெயிச்சவன் ஆட்டம் ஆடுறான் வேற, ஆனா தோத்தவன் அவனை ஆட விட்டு ஜெயிச்சவன் பார்ப்பான் அந்த காலத்துல. அப்ப தோற்றவர்கள் ஆடும்படியான ஆட்டத்துக்கு குழமணி தூரம்னு பேரு. அப்ப கூற்றையும் ஆடல் கொண்டேன்னா யமனை ஜெயித்தவன் கும்பகர்ணன், அவ்வளவு பலசாலி கும்பகர்ணன். அவன் அவன் யமனை ஆட விட்டுட்டு இவன் உட்கார்ந்து பார்க்கிறான், அதுக்கு பேர் குழமணி தூரம்னு பேரு. இந்த கூற்றையும் ஆடல் கொண்டேன்ற இன்ஸ்பிரேஷன் எங்கன்னு தெரியுமா? அதுக்கு இன்ஸ்பிரேஷன் திருமங்கை ஆழ்வாருடைய குழமணி தூரம்ன்ற ஆட்டம். இந்த குழமணி தூரம்ன்ற பாட்டு இருக்கே, இத திருமங்கை ஆழ்வார் தன்னை ராமனுக்கு எதிரியாக நினைத்து தான் ராமனுக்கு எதிரியாக இருந்த ராவண கோட்டியிலே இருந்து தோற்றதாகவும் தோற்று அவனுக்கு எதிரே ஆடுவதாகவும் அமைந்திருக்கக்கூடிய பாசுரம். கூத்தர் போல் ஆடுகின்றோம் குழமணி தூரமே தொடங்கும். குழமணி தூரம் ஆடுகிறோம், குழமணி தூரம் ஆடுகிறோம். அங்க குழமணி தூரம் ஆடுறவனுக்கு உண்மையா ஐயோ தோத்துட்டோமே அப்படின்ற வைத்தறிச்சலோட ஆடுவான். ஆனா இங்க இவர் சந்தோஷமா ஆடுறார். ஆனா இந்த ராமனுக்கு எதிர்த்தட்டாக இருந்து அவனுக்கு தோழனாக நண்பனாக பிள்ளையாக அவனை பாவித்து பெருமானை வந்து பலவிதமாக பாவித்து பாடியவர்கள் வேறு. ஆனா இவர் அவனுக்கு எதிரியா இருந்து எதிர்த்தட்டிலிருந்து ராமனை பார்த்தா எப்படி இருக்கும்னு பாடினார்.
இதுல இதனாலதான் கம்பருக்கு அது ஒரு விஷயம், நாசம் வந்துற்ற போதும் நல்லதோர் பகை பெற்றேன்னு ராவணன் சொல்றதா வச்சிருக்காரு இல்லையா. இதெல்லாம் அவனுக்கு நல்லதோர் பகையாக இருந்து அவனிடத்திலே தோல்வியுற்றால் அந்த உணர்வு எப்படி இருக்கும் என்பதை குழமணி தூரமாக பதிவு செய்கிறார் திருமங்கை ஆழ்வார். இது ரொம்ப பெக்யூலியரான விஷயம், இது அழகான விஷயம், திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியில இருக்கிற விஷயம்.
ஆஹ் ரொம்ப அருமை. இறைவன் வந்து பக்தி செய்வதற்கு வந்து அவனை தலைவனாக மட்டும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி வெவ்வேறு படிநிலைகள்ல நம்முடைய உறவா அவனை பாவித்து இறைவனை அடைய முடியும், அடைவதற்கு நமக்கு ஒரு ஏதுவாக ஆழ்வார்களுடைய பாசுரம் எப்படி அமைந்திருக்கிறது, அதுக்குள்ள இருக்கக்கூடிய பக்தியினுடைய அந்த உன்னதமான உன்மத்தமான அன்பு நிலையை வந்து இந்த கலந்துரையாடல் மூலம் எங்களுடைய நேயர்களுக்கு எல்லாம் வந்து சொல்லி புரிய வச்சிங்க. இதன் மூலம் மீண்டும் ஆழ்வார்களையும் இன்னும் ஆழ படிக்க வேண்டும். நீங்க சொன்ன பிரிவுகளை எல்லாம் மீண்டும் எடுத்து புரட்டி படித்து அந்த ஆழ்வார்களுடைய தமிழ் இன்பத்திலே திளைக்க வேண்டும் என்ற ஆர்வம் கண்டிப்பா எல்லாருக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எப்படி நம்முடைய ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் நம்முடைய தெய்வ தமிழானது ஆஹ் பிற சமயங்களை காட்டிலும் பிற தேசங்களை காட்டிலும் நம்மை பக்தி செய்ய எப்படி நம்முடைய ஆன்மாவை பழக்குகிறது அப்படிங்கிற ஒரு அறிமுகத்தையும் இந்த கலந்துரையாடல் வந்து எல்லாருக்கும் கொடுத்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களோட கலந்துரையாடி பல அரிய விஷயங்களை, புதிய விஷயங்களை இன்றைய பொழுதில் நாங்கள் தெரிந்து கொண்டோம். ரொம்ப மகிழ்ச்சிங்க.
நன்றி.